ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் 28 சனி பிரதோஷம். நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சனி பிரதோஷ நாளில் நீங்கள் மறந்துடாமல் கண்டிப்பாக மனசாராக இந்த ஒரு உணவு தானத்தை பறவைகளுக்கு செய்யுங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இந்த ஒரு உணவு தானத்தை நீங்க செய்வது மூலியமா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல செய்வது மூலியமா உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் தொடர்ச்சியா ஏற்பட்ட சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமான தீர்வை இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்திருக்கும். கண்டிப்பா நிகழாமலாம் இருக்காது. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய வகையான துன்பங்களும் கஷ்டங்களும் வந்திருக்கும், நடந்திருக்கும். ஆனா அதற்கான தீர்வு மாற்றம் என்பது உங்களுடைய கைகளில் தாங்க இருக்கு. அதற்கு நீங்க பெருசாலாம் எதுவும் பண்ண வேணாங்க. நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சனி பிரதோஷ நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு உணவு தானமா நீங்க செஞ்சுட்டாலே போதுங்க. இந்த உணவு தானத்தை நம்ம எந்த நாள்ல செஞ்சாலும் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா தானம்னாலே அது கோடி புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய ஒன்று. ஆனா இந்த சனி பிரதோஷ நாட்களை நீங்க செய்றீங்கன்ற போது உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் செய்த பாவங்களையும் நீக்கி ஜென்மத்தினுடைய அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இதன் மூலியமா கிடைக்கும். இந்த ஒரு உணவு தானத்தை யார் செஞ்சாலும் இந்த சனி பிரதோஷ நாட்கள்ல செய்வது மூலியமா நம்ப முடியாத அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதெல்லாம் நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க, எதெல்லாம் உங்களுக்கு இல்லாம போச்சு, இது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காம போச்சு அப்படின்னு நினைச்சு எப்படி எப்படியெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ அதை எல்லாத்துக்குமான தீர்வாகவே இது மாறி நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் மாறணும், நல்லது நடக்கணும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க கண்டிப்பா செஞ்சு பார்க்கலாங்க. இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றங்களை ஏற்படுத்தி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்ற போது இதை கண்டிப்பா செஞ்சு பார்க்கலாங்க. இது எதிர்பார்த்த எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையாகவே மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றேன், இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கின்ற போது இந்த ஒரு உணவு தானத்தை செய்யுங்க. சரி, நீங்கள் நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாள்ல எப்படிப்பட்ட உணவு தானத்தை செய்யணும், என்ன செய்யணும்ன்ற மிகப்பெரிய கேள்வி உங்களுக்கு இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி நீங்க இதை ரொம்ப எளிமையா செஞ்சிட முடியும். அதனால ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. அப்படி என்ன ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய பரிகாரம்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன், தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க இதை பண்ணாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இழந்த சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாகவே நீங்க வாழ முடியும். அப்படி செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இருப்பதால் தான் நீங்க சரியா இதை செய்யணுன்றதை சொல்றோம். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணுன்றதை பார்க்கலாமா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கணுன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இப்போ நீங்க இதை எப்படி செய்யணும், எப்படிப்பட்ட பரிகாரமாக செய்யணுன்றதை பார்க்கலாமா? முதல் விஷயமே, இதை நீங்க செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இரு முறை நல்லா யோசிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா மனசாராக செய்யணும். நானும் செய்யறப்பா கடமைக்கு அப்படின்லாம் யாரும் செய்யக்கூடாது. இங்க பல நபர்கள் செய்யக்கூடிய தவறே இதுதாங்க. நானும் செய்யறப்பா அப்படின்றதுக்காக தான் செய்யறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை செய்யாம இருந்தா நம்ம கிட்ட காசு இருந்திருக்குமே, அதை வச்சு நம்மளுடைய பையனுக்கு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்றதான் நினைக்கிறீங்க. அப்படிப்பட்ட விஷயம் தானமாக கன்வெர்ட் ஆகாதுங்க. அதனால என்னைக்குவாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்னா அதை மறுபடியும் நினைச்சு செய்யாம இருந்திருக்கலாமோ இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில முழு தானமாக மாற்றப்படாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணுன்ற மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. நான் சொல்றேன், நான் சொல்லக்கூடிய முறைப்படி இதை நீங்க செஞ்சிட்டாலே போதுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில முழு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்ன செய்யணும் இருக்கா? இதை நீங்க நாளை தினம் காலையிலிருந்து இரவுக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த ஒரு உணவு தானத்தை, இந்த ஒரு உணவு தானத்தை செய்யக்கூடிய நபர் கண்டிப்பாக சுத்தபத்தமா இருக்கணும். முக்கியமா நீங்க இந்த நாட்கள்ல குளிக்கணும்னாலும் பரவாயில்லைங்க, அசைவ உணவை மட்டுமாவது சாப்பிடாம தானத்தை செய்யுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட தானம் தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இந்த சனி பிரதோஷ நாட்கள்ல உங்களுக்கு இந்த பறவைகளுக்கு தான் தானம் செய்யணும்லாம் கிடையாதுங்க. சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய பசுவிற்கு கூட நீங்க தானமாக இதை கொடுக்கலாம், சரிங்களா? அதனால நீங்க அவங்களுக்கு தான் செய்யணும்ட்டு செய்யாமலாம் விட்டுற வேண்டாம். இதை நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சீங்க அப்படின்னா யாருக்கு வேணாலும் செய்யலாங்க தானமாக. அதனால நீங்களே உங்களுடைய மனசை போட்டு குழப்பிக்காம இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு தானத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா இது பலனளிப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக ஏற்பட்ட சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இது உங்களுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக மாறும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வதுங்கிறது முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குங்க. நினைச்சது போல் உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்கணும்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க தாராளமா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா முழு முழு பலன் உங்களுடைய வாழ்க்கை. சரி, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க இதை பசுவிற்கும் தானமாக கொடுக்கலாம். அதாவது யார் யாருக்கு எந்த உணவு கொடுக்கணுன்றதை நான் சொல்றேன். பறவைகளுக்கு நீங்க தானமா கொடுக்குறீங்கன்னா அது பச்சை பயிரை எடுத்து பச்சை பயிரை நீங்க நல்லா கழுவி சுத்தமா படுத்தி அதை நீங்க தானமா கொடுங்க. இப்படி பச்சை பயிரை பறவைகளுக்கு கொடுப்பதுங்கிறது ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு பொருள், விரும்பி சாப்பிடும். அதே பச்சை பயிரை நீங்க பசுவிற்கும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்க உங்களுடைய வீட்டுல வச்சிருக்கக்கூடிய மற்றொரு பொருள் தாங்க இது, சுகர் பிஸ்கட். சுகர் பிஸ்கட் இல்லாத வீடுகளே இப்ப கிடையாது. எல்லோரு வீட்லயும் நிச்சயம் சுகர் பிஸ்கட் இருக்கும். அப்படிப்பட்ட சுகர் பிஸ்கட்டை எடுத்து நீங்க பறவைகளுக்கு இல்ல பசுவிற்குனாலும் சரி கொடுப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய எண்ணில் அடங்காத நன்மைகள் என்பது இதன் மூலியமா நடக்கும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா தெரியலாம், ஆனா இது முழுக்க முழுக்க நன்மைகள் மட்டுமே பெற வைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்பது இதை செஞ்சதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கே விளங்கும். அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த நீங்க தானமா செஞ்சு பாருங்க. சரியா சொல்லணும்னா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு தானத்தை செய்வதுங்கிறது உங்க வாழ்க்கையில தாங்க நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. யாரோ ஒருத்தருக்காக நீங்க என்னைக்காச்சும் நல்லது செய்ய நடக்கணும்னு செய்ய போறீங்களா? கிடையாது. உங்களுடைய நல்லதுக்காக தானே செய்றீங்க. அதை முழுமையா வேண்டிட்டு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் வேண்டி இதை செய்வதன் மூலியமா கண்டிப்பா சொல்றேங்க, முழுக்க முழுக்க இது நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி நன்மைகளை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில சேர்த்து உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன துன்பங்களை நீக்கி சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ள செய்யும். இந்த ரெண்டு உணவுதான பொருட்கள்ல நீங்க எதை வேணாலும் செய்யலாங்க. இதுதான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. நான் முடிஞ்சிச்சுன்னா நீங்க செஞ்சு பாருங்க. எதனாலும் நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சாலே போதுங்க. மிகப்பெரிய அளவிலான துன்பங்களை எல்லாம் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை மாறணுன்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதற்கு ஏற்ற விஷயங்கள் நீங்களும் செய்யணும். அந்த கடவுளே நேர்ல வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கக்கூடிய காலங்கள் தான் இந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமா நடக்கும். நீங்க விருப்பத்தோடனும் முழுமையான மனசோடனும் செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் எதெல்லாம் கஷ்டமா இருந்துச்சுன்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை கொடுத்துச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்சதை போல் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி சந்தோஷமா இருக்க பாருங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை தான் மாறி போகுது. மாறின வாழ்க்கையில எதுக்குங்க நீங்க கண்ணீரிட வேண்டிய அவசியம் இருக்க போகுது? அதனால குழப்பம் அடையாம இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்களையும் நல்ல மாற்றத்தையும் பார்க்க முடியும். நம்பிக்கோடு இருந்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.